അന്ത്യം വരെ
சுടുമതി
യേശു എൻ്റെ. அப்பா நீங்க போதும்னு சொல்லுங்க.
ഉടമതി
ஏசப்பா அந்தியம் வരെ ஆ சூடு. உங்க நேச தழல் போதும்பா. வேற என்ன இருந்தா என்ன, இல்லாம போனா என்ன, நீங்க இருப்பீங்க கடைசி வர ஆண்டவரே. இயேசுவின் கூடுள்ள யாத்ரா ஆனந்தமே, ஆமாரோடு சேர்ந்திருந்தால் பயமில்லையே. உங்க கூட இருக்கிற
യേശുവിൻ കൂടുള്ള യാത്ര ആനന്ദമേ,
பாதை எவ்வளவு கடினமானாலும் அதிலே நடத்துகிற நீர் இருக்க கலக்கமே.
മാറോട് ചേർന്നിരുന്ന ഭയമില്ലയേ.
அன்பேருന്ന கைகளால், அன்பேருന്ന கைகளால் அത്ഭുതമായി நடத்திடும் மாதுரியமேறும் மொழிகளால் தன் சிநேகம் என்னும். அன்பேருന്ന கைகளால், அன்பு நிறைந்த கரத்தால என்னை அற்புதமாய் நடத்துவீங்க. இன்பமான வார்த்தையால உம்முடைய நேசத்தை எனக்கு வெளிப்படுத்திட்டே இருப்பீங்க ஆண்டவரே.
തൻ സ്നേഹം എന്നോട്
என்னை தனியே விட மாட்டீங்க, தவிக்க விட மாட்டீங்கப்பா. ஒற்றைக்கு விடுகையில்ல, மடுத்து மாறுகையில்ல, ஒற்றைக்கு விடுகையில்ல.
മടുത്ത് മാറുകയില്ല.
ரெண்டு கைகளை உயர்த்தி அந்தியம் வരെ ஆச்சுடுமதி இயேசு என்று கூட மதி, அந்தியம் வരെ ஆச்சுடுமதி இயேசு என்று. அன்பேருന്ന கைகளால், அன்பேருന്ന கைகளால் அത്ഭുതമായി நடத்திடும் மாதுரியமேறும் மொழிகளால் தன் சிநேகம் என்னோடு. அன்பேருന്ന அன்பேரும் ஆண்டவர் உங்க கரம் இருக்குப்பா. மகிமையில கொண்டு போய் விட மட்டும் நீங்க பிடிச்ச கரத்தை விட மாட்டீங்க ஆண்டவரே.
മാധുര്യമേറും മൊഴികൾ സ്നേഹമേ
Love you Jesus. சொல்லுங்க, ஒற்றைக்கு விடுகை இல்ல, ஒற்றைக்கு விடுகை இல்ல, மடுத்து மாறுகையில். வேண்டான்னு நீங்க என்ன ஒரு நாளும் தள்ள மாட்டீங்கப்பா, என்ன வெறுத்து தள்ள மாட்டீங்க ஆண்டவரே.
ഒറ്റയ്ക്ക് വിടുകയില്ല, മടുത്ത് മാറുകയില്ല.
ஆமென். அந்தியம் வരെ ஆச்சுடுமதி இயேசு என்று കൂടെ മതി. അന്ത്യം വരെ ആ സ്നേഹം മതി, ആ സ്നേഹം മതി.
അന്ത്യം വരെ
ഓ യേശു എൻ്റെ കൂടെ മതി.
യേശു എൻ്റെ
அப்படி ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுங்க, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு.
நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும்
ஆமே. உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசப்பா, ஏசப்பா.
ஏசையா. உம்மை விட யாரோ இல்லை,
ஆமே. நீங்க போதும் என உங்க சத்தம் கேட்கட்டும்.
நீங்க போதும் எனக்கு,
நீங்க போதும், நீங்க போதும் சொல்லுங்க. நீங்க வேணும்பா, நீங்க வேணும், நீங்க வேணும்.
வேணும் எனக்கு,
ஷரபலரதடரா. ஹல்லேலூயா. பார்வோனின் சேனை என்னை பின்தொடர்ந்தாலும், செங்கடலின் வழியை தடுத்து விட்டாலும், பாதை உண்டு பண்ணும் தேவன் நீர் இருக்க, கானானின் பயணத்திற்கு தடையில்லையே. பார்வோனின் சேனை என்னை பின்தொடர்ந்தாலும், செங்கடலின் வழியை
தடுத்து விட்டார். பாதை உண்டு பண்ணும் தேவன் நீர் இருக்க
கானானின் பயணத்திற்கு கரங்களை உயர்த்தி சொல்லுங்க.
தடையில்லை.
புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவீரே, நன்மையும் கிருபையும் தொடர செய்வீரே. ஆண்டவரே, கைவிட மாட்டீர் ஆண்டவரே, தவிக்க விட மாட்டீர் ஆண்டவரே.
உள்ளுள்ள இடங்களில்
இதுவரை நடத்தினது நீங்க மட்டும்தான், இனியும் நீங்க தான் நடத்துவீங்க ஆண்டவரே.
நன்மையும் கிருபையோ
ரெண்டு கைகளை உயர்த்தி, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க வேணும்பா, நீங்க வேணும் எனக்கு, நீங்க வேணும் எனக்கு, நீங்க வேணும், நீங்க வேணும், நீங்க வேணும் எனக்கு. உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை.
உம்மை விட்டா யாரோ இல்லை ஏசையா.
உம்மை விட யாரோ இல்லை ஐயா.
அப்படி எல்லாரும் உங்க வலது கரத்தை உயர்த்தி உங்க இடது கரத்தை இருதயத்துல வச்சு கொஞ்ச நேரம் ஆண்டவர்கிட்ட பேசுங்க.
போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க வேணும் எனக்கு, நீங்க வேணும் எனக்கு, நீங்க வேணும், நீங்க வேணும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, போதும் நீங்க.
உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ சொல்லுங்க. அப்பா பக்கத்துல இருக்கிறா, என்ன பேசணும்னு தோணுதோ பேசுங்க. உங்க குடும்பத்தை ஒப்பு கொடுங்க, பிள்ளைங்களை ஒப்பு கொடுங்க, எதிர்காலத்தை அப்படியே ஒப்பு கொடுங்க. அவர் இருக்கிறார். பாதை உண்டு பண்ணும் தேவன் இருக்கிறார். முன்னாக இருக்கிற செங்கடல் அதை தடுக்க முடியாது. பின்னாக வருகிற பார்வோனுக்கு அதை தடுக்க முடியாது. அழைத்தவர் உண்மையுள்ளவர், அழைத்தவர் உண்மையுள்ளவர். உடரபா சந்தர். அப்படியே பேசுங்க ஆண்டவர்கிட்ட, ஆண்டவர்கிட்ட அப்படியே பேசுங்க. நீங்க பேசுங்க ஆண்டவர்கிட்ட, அப்படியே பேசுங்க. ரபாலா ராதாடா ராபா ஏ ரபாலா, என்ன பாரத்தோடு வந்து இருக்கிறீங்க, அப்படியே இறக்கி வைங்க. உங்க பாரத்தை அப்படியே இறக்கி வைங்க. பாரத்தோடு திரும்பி போக கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏ ரபா சந்த ரபா கலரா ஏ ரபா லரா தடரா ஏ ரமத ரபலரோ. இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றுமே காண மாட்டாய் என்று சொல்லி அதை நடப்பித்தவர், இஸ்ரவேல் ஜனங்களுடைய கண்களுக்கு முன்னதாகவே அதை நடப்பித்தவர், அப்பொழுது செய்தவர் இப்பொழுது செய்வா, இன்றைக்கு செய்வா, உனக்காக செய்வா.
நீங்க செய்வீங்கப்பா, எனக்காக
உன்னை நம்ப பண்ணினார் அல்லவா? வார்த்தையை தந்து நம்ப பண்ணினார் அல்லவா? அவர் சொன்ன வார்த்தையை நம்பி வாழுகிறாய் அல்லவா? உங்களுக்காகவே செய்வா, உங்களுக்காகவே செய்வா. ஏ ரபா லரா தடரபா சந்தர லரா தடரபா ஏ பாக்கரமா துடலோரோ. ஆமென். அந்தியம் வരെ ആ ചൂടുമതി യേശു എൻ്റെ கூட. அப்படியே ரெண்டு கைகளை உயர்த்தி, எல்லாரும் ரெண்டு கைகளை உயர்த்தி, அந்தியம் வരെ ആ ചൂടുമതി சொல்லுங்க. அப்படியே இருதயத்திலிருந்து சொல்லுங்க, இயேசு என்றே கூட
மதி
அந்தியம் வരെ
അന്ത്യം വരെ ആ ചൂടുമതി യേശു എൻ്റെ കൂടെ മതി.
சூடுமதி. உங்க நேசத்தை நான் ஒவ்வொரு நாளும் டேஸ்ட் பண்ணணும். அது மட்டும் எனக்கு கட்டாயிடக்கூடாது ஆண்டவரே. ஓ இயேசுவின் கூடுள்ள யாத்ரா ஆனந்தமே, ஆமாரோடு சேர்ந்திருந்தா பயமில்லையே, இயேசுவின்
ആരോട് ചേർന്നിരും ഭയമില്ലേ, கூடுள்ள யாத்ரா ஆனந்தமே, ஆமாரோடு சேர்ந்திருന്ന
கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து சொல்லுங்க. அன்பேറുന്ന கைகளால், அன்பേറുന്ന கைகளால் அത്ഭുതമായി നടത്തിടും മാധുര്യമേറും മൊഴികളാൽ തൻ സ്നേഹം എന്നോട് പങ്കുവയ്ക്കും. ഒറ്റയ്ക്ക് വിടുകയില്ല, മടുത്ത് മാറുകയില്ല, ഒറ്റയ്ക്ക് വിടുകയില്ല,
മടുത്ത് മാറുകയില്ല.
അന്ത്യം വരെ ആ ചൂടുമതി
യേശു എന്റെ
കൂടെ മതി.
ആ ചുടുമതി, യേശു എന്റെ.
ரெண்டு கைகளை உயர்த்தி உங்க மேக்சிமம் சத்தமாக ஏசப்பான்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஏசப்பான்னு சொல்லுங்க, ஏசப்பான்னு சொல்லுங்க, ஏசப்பான்னு சொல்லுங்க, ஏசப்பான்னு சொல்லுங்க. ஓ, நல்ல கரங்களை தட்டி.